காவல்துறை அதிகாரிகளே, ரொம்ப நீங்க ஜால்ரா அடிக்காதீங்க. ஏய், காவல்துறை சும்மா ஜால்ரா அடிச்சா பாத்துங்க. என்ன ஒரு ஜால்ரா அடிக்கிற ஒரு அளவுதான்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சோதனை சோதனை சோதனை, நம்ம தலைவருக்கு மிகப்பெரிய அளவில் சோதனை. நான் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது நம்ம படங்களுக்கெல்லாம் தடைகள் கொடுக்கும்போது நினச்சேன், என்னடா அது அரசாங்கம் நம்மளை இப்படி பண்ணுறாங்களே, ஒருவேளை விஜய் அண்ணன் மேலே இருக்கிற அவ்வளோ பயமாக அந்த டைம் டு லீட்லாம் போடும்போது அதுக்கு பண்ண பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் எடுத்து பார்க்கும்போது சரி இதுக்கெல்லாம் நம்ம எப்படா பதில் கொடுக்க போகிறோன்ற ஒரு ஒரு டென்ஷனும் ஒரு கேள்வியும் எனக்குள்ளே இருந்தது. ஸோ கரெக்டாக நம்ம அண்ணன் அரசியல் வந்தோன்னா இதுக்கெல்லாம் பதிலடி நம்ம கொடுக்க போகிறோம். எல்லா விதத்திலும் யார் யார் நம்மளை எதிர்த்தாங்க, காவலன் டைம்லேருந்து எல்லாமே நம்ம மைண்டில் இன்னும் இருக்குது. ஸோ மக்களுக்கு நல்லதும் செய்ய போகிறோம், இந்த அரசாங்கத்துக்கு நம்ம பதிலடியும் கொடுக்க போகிறோன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இப்போ அரசியலுக்குள்ளே வந்த அப்புறம் அவங்க போடுற ஒவ்வொரு ரூல்ஸும் ஒவ்வொரு கண்டிஷன்ஸும் யோசிக்கும் போது என்னடா அது ஒரு மனிதருக்கு இந்த லெவல் அழுத்தத்தை கொடுப்பாங்களா? முன்னாடி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எல்லாருமே சொன்னாங்க எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்த அழுத்தம் தான் உங்களுக்கும் கொடுக்குறாங்க, இதுதான் விஜயகாந்த் அவர்களுக்கும் இருந்ததுன்ட்டு. ஆனால் அப்படி கிடையாதுங்க, அதை விட எல்லாம் பல மடங்கு. ஸோ இன்னைக்கு பேச வந்த விஷயம் அதுதான், ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்ம அரசாங்கம் சைட்லேருந்து ஒரு புது ஈவெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிருக்கேன். ஈவெண்ட் மீன்ஸ் எல்லா சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா த திமுக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எதனாலும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி பேச போகிறோம். ஸோ எதனால் இது நடக்குதுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை, ஒரு பிளானே பண்ணுறாங்க. ஸோ அது என்னன்றதை பேசுவோம். ஸோ நம்ம சுற்றுப்பயணத்துக்கு திரும்ப ஒரு தடையை கொடுத்துருக்காங்க. அதாவது இருபத்தி மூணு நிபந்தனையெல்லாம் கொடுத்து திருச்சியில் ஓகே பண்ணாலும் ரெண்டாவது இடத்துல நம்மளை பிளாக் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதெல்லாம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எம்ஜிஆர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அழுத்தம் கொடுத்துருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீடியாஸ் எல்லாம் பெருசாக கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள் எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் இந்த திமுக சைட்லேருந்து தடை தடைன்னு கொடுத்துனே இருந்தாங்க. அப்போ இந்த அவங்க இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் அதை ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் தலைவர் தளபதி விஜய்ன்றது அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாவும் இப்போ நடக்கிற சூழ்நிலை எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் ஒவ்வொன்றும் பண்ணாலும், அதாவது எம்ஜிஆருக்கு பண்ணதே நாங்கள் விஜய் அவர்களுக்கும் பண்ணுவோன்னா அதில் மிகப்பெரிய மைனஸ் திமுகவுக்கு தான். காரணம் என்னென்னா எல்லாமே ஆன் ஆன்லைனில் வந்துடுது. இப்போ நீங்கள் கொடுத்த தடையை முதல் கொண்டு எல்லாமே மக்கள் பார்க்குறாங்க, சேனலில் போகிறாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. ஸோ இதனால் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நேபாளில் நடக்கிற இஷ்யூ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மக்கள்லாம் எவ்வளோ கொந்தளிச்சிருக்காங்க, ஒரு அநீதி நடக்கும்போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை பார்த்துருப்பீங்க. அது தமிழ்நாட்டில் வரணும்னு திமுக ஆசைப்படுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ திருச்சியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கண்டிஷனோட நம்ம கொடுத்துருந்தாங்க. நேற்று வீடியோவில் அதை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துருந்தோம். அதை நம்ம பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள்னு சொல்லியிருந்தோம். ஸோ நேற்று மத்தியானம் போல் ஒரு நியூஸ் வருது.
பெரம்பலூரில் தடை, விஜய் அவர்கள் அங்கே பேசக்கூடாது, அந்த இடம் வந்து அவங்களுக்கு தடை, வேற இடத்த கொடுங்க. எப்போவுமே நம்ம சைட்லேருந்து ஒரு மூணு இடத்த செலக்ட் பண்ணி கொடுப்போம். திருச்சியாக இருந்தாலும் சரி எல்லா இடத்துக்கும் அப்படி தான் கொடுக்குறோம். மூணு ஆப்ஷன் இருக்குது. இந்தந்த இடம் மக்கள் இருக்கிற இடம், இங்கெல்லாம் எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க. இந்த மூணு இடமும் அவங்க கேன்சல் பண்ணி அவங்க ஒரு இடம் நமக்கு கொடுக்குறாங்க, அங்கே தான் நீங்கள் பண்ணணும். சரி ஓகே, அதையும் நாங்கள் பண்ணுறோம். அங்கேயும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வச்சு பேசக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது, அங்கே இருக்கிற வர தொண்டர்கள் யாரும் சவுண்டு போடக்கூடாது. யோசிச்சு பாருங்கள், வாயில வார்த்தைகள்லாம் அதிகமாக வருது, நான் கண்ட்ரோல் பண்ணி பேசுகிறேன். இதெல்லாம் எங்கெங்க நடக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்? வர தொண்டர்கள் யாரும் பேசக்கூடாது. அது இல்லாமல் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் நம்ம அண்ணன் ராஜ்மோகன் அண்ணன் சொல்கிற விஷயம் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. காவல்துறையிலேருந்து ஒரு காலம் போட்டு ஒன்று கொடுத்துருக்காங்களா, எத்தனை ஆண்கள் வராங்க எத்தனை பெண்கள் வராங்கன்ட்டு. அதாவது ஒரு சுற்றுப்பயணம் ஒரு பிரச்சாரம் என்னும்போது பொதுமக்கள் தாங்க அங்கே வந்து நிற்பாங்க. இப்போ எங்கள் சைட்லேருந்து வராங்களா, எங்கள் ஏரியாவில் இருக்க சந்துக்குள்ளே இருக்கவங்களாம் நிறைய பேர் வந்து நிற்பாங்க. அதில் யார் வரா எத்தனை பேர் வரான்னு நம்ம கணக்கெடுத்து இருக்க போகிறோம். நம்ம எங்கே இங்கே சென்சஸ் இருக்க வந்திருக்கோம். ஸோ கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அந்த லிஸ்ட்டை நீங்கள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது பேர் அங்கே வந்து நிற்கிறீங்கன்னா ஐம்பத்தோராவது ஆள் வரக்கூடாது, நீங்கள் கொடுக்குற மெம்பர்ஸ் மட்டும்தான் அங்கே வந்து நிற்கணுன்றாங்க. இது என்ன நியாயம்? ஒரு மாஸ் பொலிட்டிக்கல் லீடர் ஒருத்தர் வராரு, அவரை பார்க்கணும்னு சொல்லி எத்தனை பொதுமக்கள் எத்தனை பசங்க எவ்வளோ பேர் யங்ஸ்டர்ஸ் வந்து நிற்பாங்க. அதெல்லாம் நம்ம தடுக்க முடியுமா? ஸோ அதுவும் சவுண்டு வரக்கூடாது, தலைவர் வெளியே வரக்கூடாது, விஜய் அண்ணன் வெளியே வந்து யாருக்கும் கை காட்டக்கூடாதான், வண்டிக்குள்ளே உட்காரணும், அந்த கிளாஸ் வழியாக அவர் பார்த்துக்கிட்டோம், எங்கே பேசுகிறாரோ அங்கே மட்டும் அவர் வெளியே வந்து பேசிட்டோம். என்னது லாஜிக்கு இது? இம இது எப்படி நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியும்? நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ பார்க்குற நம்ம தொண்டர்களாக இருந்தாலும் சரி, நம்ம பொதுமக்களாக இருந்தாலும் சரி, நீங்களே சொல்லுங்கள், அது எப்படி பாசிபிள்? அவர் பேசக்கூடாது. அதுவும் திருச்சியில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷம், பெரம்பலூரில் வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான் பேசணுமா. அதுவும் அவங்க கொடுக்குற இடம், அவர் கேட்டிருந்த இடம் பார்த்தீங்கன்னா காமராஜர் வளைவுன்னு சொல்லி ஒரு இடத்துல கேட்டிருந்தாங்க. அங்கே கொடுக்காம இப்போ வெஸ்ட் சைடில் எங்கேயோ கொடுத்துருக்காங்க, அந்த இடத்துல தான் அவர் பேசணும்னு சொல்லி. ஸோ வெஸ்ட் கிரவுண்டுன்ற ஒரு இடம், ஸோ அந்த இடத்துல அவர் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் முன்னாடி சொன்ன மாதிரி முன்னா பின்னாடி ரெண்டு வண்டி, முன்னாடி ரெண்டு வண்டி, டோட்டலாக ஃபைவ் வண்டி தான் வரணும், வெஹிக்கிள் அஞ்சு வண்டி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா மதுரையில் நம்ம உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் போயிருக்காரு. கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வண்டி, ரெண்டு வேலை, அவர் பின்னாடி ஒரு ஏழு வண்டி, பக்கத்து ரோட்டில் ஒரு ஏழு வண்டி, சுற்றி ஜனங்க. ஸோ இது மட்டும் எப்படி பாசிபிள்? இதுவும் அவர் வந்திருக்காரு, அவர் கூட இருக்கிற தொண்டர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி பர்மிஷன் கிடச்சிது? நீங்கள் எங்களுக்கு போடுற ரெஸ்ட்ரிக்ஷன் ஏன் திமுகவுக்கு போடவே இல்லை? விஷயம் ஒன்று சொல்கிறேன், நிறைய பேர் டிபேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த ஒருத்தர் இருப்பார், சீமான் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் இருப்பார், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஆதரவாளர்னு ஒருத்தர் இருப்பார், அதாவது சும்மா இந்த அரசியல் ஆர்வலர்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பிஜேபி சம்மந்தப்பட்ட ஒருத்தர் இருப்பார், அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகம். ஸோ இவங்க மூணு பேரும் நாலு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்று சேர்ந்து டிபேட்டில் வர நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. சீமான் அவர்களும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, பிஜேபியும் அவங்க கூட ஓரளவுக்கு மறைமுகமாக கூட்டணி மாதிரி பேசுகிறாங்க. இந்த சமூக ஆர்வலர்னு சொல்லி ஒருத்தர் வந்து உட்கார்றாருல, அவரும் திமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி இருக்கவங்க இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படி பேசுகிறாங்க, நம்மளை கார்னர் பண்ணுறாங்க. நம்ம பசங்க எல்லாருமே சுற்றி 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 மீடியாவில் அடிக்கிறாங்க. ஒரே ஒருத்தருங்க வர எல்லாருமே காலி பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்குது, நமக்கு பதில் சொல்றதுக்கான வேல்யூ நம்ம கிட்ட இருக்குது, அந்த அளவுக்கு நம்மளோட ப்ராக்ரஸ் இருக்குது.
ஒவ்வொரு வழியும் பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணுறாங்க. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான் எம்ஜிஆர் இருக்கிற காலகட்டம் வேறு. அங்கே இருக்கும் அங்கே இருக்கும்போது நிறைய தொண்டர்கள் யாரும் வரல, அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. இந்த விஷயம் போய் சேரணும்னா பிரிண்ட் மீடியாலாம் ரொம்ப லேட் ஆகும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டம் வேறு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள் திருச்சியில் கூடுவாங்க, பெரம்பலூரில் கூடுவாங்க, அரியலூரில் கூடுவாங்க. இதை சும்மா நோண்டி பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மிகப்பெரிய விஷயத்தை உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். திமுக சைட்லேருந்து எல்லா அமைச்சருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒன்று ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனி வரும் காலங்களில் அதாவது எல்லா சனிக்கிழமையும் அரசு சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அன்னைக்கு பிரச்சாரம் போகிறாரு. ஸோ அன்னைக்கு அந்த நியூஸ் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடாது, எல்லா மீடியாவும் நம்ம சைடு தான் இருக்கணும். யார் என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் திமுகவை சேர்ந்த நியூஸ் தான் இருக்கணும். ஸோ இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். பதிமூணாம் தேதி திருச்சியில் நம்ம தலைவர் இறங்குறாரு. ஸோ ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே தெரியும் அன்னைக்கு நம்ம தலைவரோட நியூஸ் தான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்க போகுதுன்ட்டு. ஸோ அதை தடுத்து நிறுத்தணும். ஏன்னா முதல் சுற்றுப்பயணம் என்னும்போது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படும், நேஷ்னல் மீடியா லெவலில் அதெல்லாம் பேசுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை எப்படி காலி பண்ணணும், அதுக்கு காம்படிட்டராக யாரை இறக்கணும், திமுக சைட்லேருந்து நல்லா யோசிச்சிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னா நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு நியூஸில், அது இப்போ பயங்கர வைரலாக இருக்குது. இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விழா, பாராட்டு விழா ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. என்றைக்குமே இல்லாமல் ஏன் சண்டே வச்சிருக்கலாம், என்றைக்குமே இல்லாமல் ஏன் சாட்டர்டே, யோசிச்சு பாருங்க. அதுவும் இளையராஜா வேற ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு, அவருக்கே ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா அது அரசாங்கம் நமக்கு இது பண்ணுறாங்களா. அதுவும் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, இத்தனை வருஷத்தில் அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எடுத்து பண்ணதே இல்லையா. இது நான் சொல்லலை, அவரே சொல்கிறாரு, இசைஞானி இளையராஜா அவர்களே சொல்கிறாரு, இந்த மாதிரி அரசாங்கம் இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணதே கிடையாது, முதல் முதல்ல பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு காரணம்
தமிழக அரசு பாராட்டு விழா பண்ணுறது, ஒரு அரசு முதலாவதாக பாராட்டு விழா பண்ணுறது இதுதான் முதல் தடவை. அது வந்து உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோ அதே அளவு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. மக்கள் எல்லாம் எல்லாரும் இதில் வந்து கலந்துக்க முடியாது அப்படிங்கிறது அந்த அந்த ஸ்டேடியம் வந்து இடம் போகாது மக்களுக்கு.
ஸோ தமிழ்நாட்டில் நம்ம விஜய் அவர்கள் அங்கே போய் பேசும்போது இந்த இடத்துல இளையராஜா ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க, அமைச்சர்கள்லாம் போய் ரஜினிகாந்த் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க, கமல் சாரை மீட் பண்ண போகிறாங்களாம். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டாப் ஸ்டார்ஸையும் மீட் பண்ணி அவங்களே இன்வைட் பண்ணுறாங்களாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும், எல்லா மீடியாவும் அங்கே வந்து நின்றோம். இளையராஜான்னும் போது நம்ம எல்லாருமே மதிக்கிற ஒரு மனிதர், அவருடைய இசையெல்லாம் கேட்டு தான் நம்மளாம் வளர்ந்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு நிகழ்ச்சின்னும் போது எல்லாரும் மேடையில் ஏறி பேசுவாங்க. ஸோ லைவ் என்ன போகும், என்ன நியூஸு, என்ன டாப் டாபிக், அதாவது பேப்பரில் நியூஸ்லலாம் என்ன ஹெட்லைன் வரும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஜய் அவர்கள் பேசும்போது அதை பிளாக் பண்ணி இளையராஜா வச்சு மூவ் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ கேவலமான விஷயம் இது. ஸோ அவருக்கு பாராட்டு கொடுக்குறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம், அது சாதாரண விஷயம் கிடையாது, அது பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு அவங்க கண்டுபிடிச்ச ஒரு டேட் இருக்குல்ல, அதுவும் அரசாங்கமே இதை எடுத்து நடத்துதில்ல. ஸோ இந்த மாதிரி எல்லா சனிக்கிழமையும் அவங்க ஒவ்வொரு விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள். ஸோ தமிழக அரசாங்கம் மக்கள்கிட்ட போய் அவங்களுக்கு நல்ல விஷயம் பண்ணி ஓட்டு கேட்குறத விட்டுட்டு விஜய் அவர்கள் பேசுகிறத எப்படி நம்ம கவர் பண்ணணும், இதை எப்படி நம்ம பிளாக் பண்ணணுன்ற அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க.
ஸோ தூத்துக்குடியில் ஒரு விஷயம் நான் இந்த நேரத்துக்கு சொல்லணும். தூத்துக்குடியில் உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இந்த முகாம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவுக்கு அந்த லோக்கல் கவுன்சிலர்லாம் போய் அந்த முகாமுக்கு நடத்தும் போது அந்த கீழே டோக்கன் போட்டு தான் மேலே அனுப்புவாங்க. அந்த ஊருக்குள்ளே சேர் போட்டு உட்காந்துருக்காங்களாம். அந்த ஊர் மக்கள்லாம் போயிட்டு கேள்வி கேட்குறாங்க. மானாவாரியான கேள்வி என்னன்னா, நாலு வருஷமாக நாங்கள் ரோடு சரியில்லை, மழைநீர் உள்ளே வருது, எங்கள் பிரச்சனைகள்லாம் ஏகப்பட்ட மனுவெல்லாம் கொடுத்தோம், அப்போல்லாம் திரும்பி பார்க்காத திமுக அரசு இப்போ ஏன் எங்கள் ஊருக்குள்ளே வந்தீங்க? எங்களுக்கு உங்களுடன் ஸ்டாலினும் வேணாம், நீங்களும் வேணாம், தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களெல்லாம் விரட்டி அமைச்சிருக்காங்க. எந்த ஊரில் நடக்கும்? தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
நான் வந்துட்டேன் விடு. சரி, ஒரு ஒரு தெருவா வந்துருங்க. எலெக்ஷன் அப்ப பார்த்த எம்எல்ஏ இப்பதான் வர்றாரு. வாங்கண்ணா. ஐயா வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா. ஆமா ஐயா.
ரீசெண்டாக பார்த்த ஒரு செய்தி தான் அது. ஸோ இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடக்கிறாங்க. அதுவும் இப்போ பெரம்பலூரில் தடை தடைன்னு சொன்னாங்களே, அவங்க கொடுத்த இடத்துல இப்போ ஓகே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தோரு இருபத்தோரு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. திருச்சியில் இருபத்தி மூணு, இங்கே ரெண்டு கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே கொடுத்த அதே கண்டிஷன்ஸ் தான். இதில் என்ன எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்கன்னா, பேனர்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. அது அதுலேயும் கொடுத்த லிஸ்ட்டு தான். பேனர்ஸ் இருக்கக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது, தொண்டர்கள் ஆரவாரமாக வரக்கூடாது, இதெல்லாம் வந்து கண்டிஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ ப திடீர்னு அதை படிக்கும்போது எனக்கு சிரிப்பு வந்துச்சு. என்னென்னா இவ்வளோ பேர் பிரச்சாரம் பண்ணுறாங்க, அவ்வளோ க்ரௌடோட பண்ணுறாங்க. ஸோ பேனர் வைக்கக்கூட இப்போது ரீசெண்டாக வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், முதலமைச்சர் அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து வரும்போது பெரிய பேனர், அவங்க ஒய்ஃபோட அவர் நிற்கிற மாதிரி, முதலமைச்சர் அவர்களே வருக வருகன்னு வரவேற்கிறோம். இதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்துருப்பா? ரோடை பாதி மறைச்சி வச்சுருக்காங்க. ஸோ இவங்க பேனர் வைக்கலாம், நாங்கள் பேனர் வச்ச தப்பா? அவங்களுக்கு நல்லா தெரியும் விஜய் அவர்களோட தொண்டர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க, மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ விஜய் நான் வரும்போது அதோட வரவேற்பு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கத்தியோட ஒரு விழா ஒன்று வச்சுருந்தாங்க நெல்லையில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வரும்போது அவங்க கொடுத்த வரவேற்பு, அதே மாதிரி பல நிகழ்ச்சிகள் வேலாயுதத்துக்கு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி சேலத்தில் கூட ஒரு நிகழ்ச்சி விஜய் அண்ணா வச்சிருந்தாரு. இதெல்லாம் சினிமாவில் நடிக்கும் போதே வச்சுருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு கொடுத்த வரவேற்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு பக்கவாக நோட் பண்ணி வச்சிருக்காங்கன்றது இந்த நேரத்தில் தெரியுது. அதாவது அவர் வரும்போது ஆர்ச் வைக்கக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது, அப்படி வச்சாங்கன்னா தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அவங்க எல்லாம் அதாவது நேற்று கொடுத்த பாயிண்ட்லையும் முன்னா நேற்று கொடுத்த பாயிண்ட்லையும் அந்த கண்டிஷன்ஸில் அவங்க ஒரு பாயிண்டை மட்டும் ரொம்ப அழுத்தமாக வச்சுருக்காங்க. என்னன்னா, நாங்கள் கொடுத்த இந்த நிபந்தனைகள்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்னா பிரச்சாரத்தை நடுவில் நிப்பாட்டிடுவேன். ஸோ விஜய் அவர்கள் அரசியல் பேசக்கூடாது. ஸோ என்ன முட்டாள்தனமான ஒரு கண்டிஷன் இது. பிரச்சாரம்னா என்னது? நம்ம வந்து மக்கள்கிட்ட பேசும்போது அரசியல் தான். அங்கே இருக்கிற குறைகள், திமுக என்னென்ன அட்டூழியம் பண்ணியிருக்கு, அவங்க எவ்வளோ பேரை ஏமாத்திருக்காங்கன்ற சொல்கிறது தானேங்க அரசியல். அப்போ தானேங்க மக்களுக்கு தெரியும் இவ்வளோ வருஷமாக நம்மளை ஏமாத்திருக்காங்க, அந்த விழிப்புணர்வு கொடுக்குறது தானே அரசியல். ஸோ அந்த இடத்துல விஜய் அவர்கள் மைக்கை பிடிச்சி அரசியல் பேசக்கூடாதுன்னா how how is this possible? எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. இது இது ஒரு கண்டிஷனாக கொடுத்துருக்காங்க. அப்போ விஜய் அண்ணா என்ன பண்ணுவார்? வந்து நின்று சினிமா பாட்டை பாடிட்டு போகணுமா? என்ன நினைக்கிறாங்க எல்லாருமே? இப்போது முன்னாடி சனிக்கிழமை இந்த லிஸ்ட்டு வந்தோடனே ஆன்லைனில் ஒரு ட்ரோல் ஒன்று கிரியேட் பண்ணாங்க, சனிக்கிழமை மட்டும்தான் இவர் வருவாருன்ட்டு. இப்போ திமுக நிகழ்ச்சியெலாம் சனிக்கிழமை தான் பிளான் பண்ணுறாங்க. அது என்ன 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 விஷயம்னு நமக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு விஷயம் ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்க நினைக்கிறாங்க எம்ஜிஆர் அவர்களுக்கும் நம்ம இவருக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் பண்ணதே விஜயண்ணனுக்கு அப்ளை பண்ணலான்னு. நடக்காது தம்பிங்களா, உடன்பிறப்புகளே, நடக்கவே நடக்காது. நாங்கள் அத்தனை பேரும் அவர் பின்னாடி மிகப்பெரிய சக்தியாக நிற்கிறோம். நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் எங்களோட சுற்றுப்பயணத்தை பிளாக் பஸ்டர் ஆக்காமல் விட மாட்டோம். நாங்கள் எல்லாருமே அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் விஜய் நான் சொன்ன விஷயம் தான் லேட்டஸ்ட்டாக பேப்பரில் கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவங்க என்ன தான் நமக்கு தடங்கல் கொடுத்தாலும் சட்ட ரீதியாக தான் நம்ம மூவ் பண்ண போகிறோம், எந்த அதை மீறி நம்ம எதுவும் பண்ண போகிறது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, சட்ட ரீதியாக நம்ம போகிறோம், ஏதாவது அங்கே ஒரு விஷயம் திமுக சைட்லேருந்தோ யாராவது வந்து ஒரு உள்ளே பூந்து நம்ம துண்டை கூட போட்டு வந்து உள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த காவல்துறை என்ன சொல்லுன்னா, நீதிபதி கிட்ட நாங்கள் தான் முன்னாடியே சொன்னோம்ல இது நடக்கும்ட்டு, நீங்கள் தானே பர்மிஷன் கொடுத்தீங்க, நீங்களே ஃபேஸ் பண்ணுங்க. இதுக்கு தான் அவங்க வெயிட் பண்ணுறாங்க. இது நடக்க போதா இல்லையான்னு பாருங்க. ஸோ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். டூ வீலர்லாம் வேறு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்னல, விஜய் அவர்கள் வரும்போது அஞ்சு வாகனம் மட்டும்தான் அவர் கூட ஃபாலோ பண்ணி வரணும், வேறு யாரும் வரக்கூடாது. டூ வீலரில் யாரும் வரக்கூடாதான். இது இதை நான் எங்கே போய் சொல்ல, நமக்கு இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும், இந்த சுற்றுப்பயணம் முடிகிற வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் என்டர்டைன்மெண்ட் இருக்குது. நம்ம ஆள் அடித்து நவுத்த போகிறாரு. ஸோ மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அவர் என்ன பேச போகிறாருன்ட்டு. ஸோ சனிக்கிழமை திருச்சி, பெரம்பலூர், அடுத்து அரியலூர், இந்த மூணு இடத்துல அவர் பேச போகிறாரு. அரியலூரில் இன்னும் நமக்கு பர்மிஷன் கிடைக்கல, அதுக்கான விஷயங்கள் போயிட்டுருக்கு. பெரம்பலூரும் திருச்சியும் ஓரளவுக்கு ஓகே ஆகிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் இல்லை, ஒரு நாள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய லெவலில் கச்சேரி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இதை பற்றியெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? எல்லா வாரமும் சனிக்கிழமை திமுக பண்ண போகிற நிகழ்ச்சிகள்லாம் பற்றி நினைக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுதுன்றத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இளையராஜாக்கு பண்ணுங்க, நான் பண்ணலலாம் சொல்ல, அதுக்குன்னு இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஸ்கெட்சு திமுக பிரெயின் வேறு லெவலில் வேலை செய்யுது. பண்ணுங்க பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அன்னைக்கு டாக் ஆஃப் the down எங்கள் தலைவர் தளபதி மட்டும்தான். ஸோ அவர் பேசினாலும் அவர் வெளியே வந்தாலும் அவர் போட்டு சட்டை முதல் கொண்டு ட்ரெண்டாக வர காலம் இது. ஸோ ஹேஷ்டேக் பார்த்துருப்பீங்க, பயமாக இருக்க அங்குன்றது ஹேஷ்டேக், ஃபெயிலியர் ஸ்டாலின்ற ஹேஷ்டேக்லாம் இந்தியா லெவலில் ட்ரெண்ட் பண்ணுது. நம்ம பசங்க நம்ம பசங்க அந்த அளவுக்கு இருக்காங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ். அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்துட முடியுமா பார்ப்போம். ஸோ நீங்கள் இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப்ன்ட்டு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் பிரதர் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ எனக்கு வில்லிவாக்கம் அஸ்வின் சொல்லி என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்குது, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ப்ரொஃபைல் தான் அது, வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் சொல்லி. அதில் வந்து நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணி நீங்கள் மெசேஜ் பண்ண அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம ரோட் சைடு அம்பானிஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே நான் ரிப்ளை பண்ணுவேன். இல்லை நம்ம டீம் சைட்லேருந்து யாருன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நம்ம அங்கே நிறைய விஷயங்கள் பேசலாம். ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் கூட அங்கே கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படித்து அதுலேயே உங்களுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை கொடுத்துட்றேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் இந்த நேரத்தில் தெரியப்படுத்தணும். இந்த இந்த வரும் காலங்களில், அதாவது பதிமூணாம் தேதியிலேருந்து நம்ம தோழர்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் மேலே எப்போ வேணால் கேஸ் போடுறதுக்கு தமிழக அரசும் இந்த காவல்துறையும் பயங்கரமாக வேலை செய்கிறாங்க.
காவல்துறையும் தமிழக அரசும் இதுக்குன்னு தனியாக ஒரு மீட்டிங்லாம் போட்டு பேசுகிறாங்கன்ற அளவுக்கு நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.